If you notice, ஃபர்ஸ்ட்லாம் வந்து ஹீரோயின்ஸ் தான் வந்து அழகாக இருக்கணும், இந்த பியூட்டி கிளினிக்ஸ் இது எல்லாத்துக்குலாம் போவாங்க. மென் வந்து ஜஸ்ட் நார்மலாக இருந்தாலே போதுன்ற மாதிரி இருந்தது. பட் இப்போ வந்து men also understood the awareness towards skin and hair and நிறைய பேர் வந்து அப்ரோச் பண்ணுறாங்க கிளினிக்ஸை. நிறைய பேர் வந்து ஃபேஸ் பிரைட்டாக இருக்கணும் அப்படின்னு அஹ், நினைப்பீங்க. அப்படி நீங்கள் நினைக்கிறீங்கன்னா, அண்ட் முக்கியமாக வந்து மென்னுக்கு ப்ராப்ளமாக இருக்கிறது dark circle. ஸோ ஹாலோனஸை கம்மி பண்ணுறதுக்கு, கொலாஜன் இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கு ஐஸ் கியூபை வந்து நீங்கள் ஒரு ice cube massage every day நீங்கள் ஃபேஸில் பண்ணீங்கன்னா you will see result. So protection அப்படின்றது ரொம்ப இம்பார்ட்டன்ட். வணக்கம், நான் doctor Hemamalini Rajinikanth, founder and clinical cosmetologist of Doctor Aesthetics Clinic. Females மட்டும்தான் grooming இருக்கா, மென்னுக்கு grooming இல்லையா அப்படின்ற கேள்வி இருக்கும். கண்டிப்பாக மென்னுக்குமே grooming அப்படின்ற ஆஸ்பெக்ட் இப்போ நிறைய பேர் வந்து பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. If you notice, ஃபர்ஸ்ட்லாம் வந்து ஹீரோயின்ஸ் தான் வந்து அழகாக இருக்கணும், இந்த பியூட்டி கிளினிக்ஸ் இது எல்லாத்துக்குலாம் போவாங்க. மென் வந்து ஜஸ்ட் நார்மலாக இருந்தாலே போதுன்ற மாதிரி இருந்தது. பட் இப்போ வந்து men also understood the awareness towards skin and hair and நிறைய பேர் வந்து அப்ரோச் பண்ணுறாங்க கிளினிக்ஸை. ஸோ மென்னுக்கு grooming அப்படின்னா simple tips. நான் நான் வந்து I need to look groomed. I I also want, எனக்கு வந்து என்னோட ஸ்கின்னை நான் மெயின்டைன் பண்ணணும், என்னோட ஹேரை மெயின்டைன் பண்ணணும்னா என்ன நான் பண்ணணும்? So few tips I can give you. First thing, நீங்கள் சன்ஸ்க்ரீன் யூஸ் பண்ண ஆரம்பிங்க. நீங்கள் யூஸ் பண்ணதே கிடையாதுன்னா please start using. You will see huge difference in sunscreen, first thing. ரெண்டாவது, you can start using literally வந்து இந்த டிண்டட் சன்ஸ்க்ரீன் சொல்லுவாங்க. நிறைய பேர் வந்து ஃபேஸ் பிரைட்டாக இருக்கணும் அப்படின்னு அஹ், நினைப்பீங்க. அப்படி நீங்கள் நினைக்கிறீங்கன்னா டிண்டட் சன்ஸ்க்ரீன் நீங்கள் யூஸ் பண்ணி ட்ரை பண்ணி பாருங்க. It's really good actually. So you don't have to put makeup. ஏன்னா மென் மென் வந்து மேக்கப் போட விரும்ப மாட்டாங்க. ஸோ டிண்டட் நீங்கள் யூஸ் பண்ண ஆரம்பிச்சிங்கன்னா you will see some brightness in your face. உங்கள் ஸ்கின் டோனுக்கு ஏற்ற மாதிரி வாங்குங்க. ஏன்னா டிண்டட்லேயே நிறைய டிண்ட் இருக்குது. ஸோ ஃபேர்னஸ்க்கு ஃபேர் ஃபேர் ஸ்கின்னுக்கு ஏற்ற மாதிரியும் இருக்கும், டஸ்கி ஸ்கின்னுக்கு ஏற்ற மாதிரியும் இருக்கும். உங்கள் ஸ்கின்னுக்கு எது கரெக்டாக இருக்கோ அதை நீங்கள் யூஸ் பண்ணலாம். அண்ட் நீங்கள் வந்து மெயினாக பியர்டு உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். ஸோ பியர்டை வந்து க்ரூம் பண்ணுறதுக்கு ரைட்டான பியர்ட் ஆயில் இல்லை அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. ஸோ அந்த பியர்டை க்ரூம் பண்ணுறதுக்கு you can use this right oil. So அந்த ரைட் ஆயில் அண்ட் இது யூஸ் பண்ணீங்கனாலே உங்களுக்கு பியர்ட் க்ரோத் இருக்கும். அண்ட் ஆல்வேஸ் லுக் க்ரூம்டு. எப்பவுமே வந்து ஒரு grooming, அஃப்கோர்ஸ் நிவில் பால் மாதிரி நல்ல பெரிய அஹ், தாடி இருக்கிறது பிடிக்கும், but still you have to be well groomed. So அந்த grooming நீங்கள் பண்ணாலே you will look neat. So sunscreen, good beard trim will definitely make your skin look neat. And முக்கியமாக வந்து மென்னுக்கு ப்ராப்ளமாக இருக்கிறது dark circle.
ஸோ டார்க் சர்க்கிளை நீங்கள் மறைக்கவே முடியாது. அந்த டார்க் சர்க்கிளுக்கு நீங்கள் என்ன பண்ணலாம்னா ஐஸ் கியூப்ஸ் அகெயின். ஸோ நம்மளுடைய டார்க் சர்க்கிள் வர்றதுக்கு காரணம் ரெண்டு விஷயம். ஒன்று ஹாலோனஸ், ரெண்டாவது டார்க், அதாவது அந்த ஹைப்பர் பிக்மெண்டேஷன். ஸோ ஹாலோனஸை கம்மி பண்ணுறதுக்கு, கொலாஜன் இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கு ஐஸ் கியூபை வந்து நீங்கள் ஒரு ice cube massage every day நீங்கள் ஃபேஸில் பண்ணீங்கன்னா you will see result in two வீக்ஸ்லேயே உங்களுக்கு ரிசல்ட் தெரியும். ப்ரொவைடட் சன்ஸ்க்ரீனை நீங்கள் நைட்லேயுமே யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னாலுமே உங்களுக்கு ரிசல்ட் சூப்பராக இருக்கும். ஸோ இந்த ஒரு டெக்னிக்கை, இந்த ஒரு டிப்பை நீங்கள் யூஸ் பண்ணீங்கன்னா உங்கள் ஸ்கின்னை வந்து நீங்கள் மெயின்டைன் பண்ணலாம். When it comes to your hair, கண்டிப்பாக ஹேர் ஃபால்ன்றது உங்களுக்கு இருக்குன்னா please go immediately see a doctor and correct your hair. ஏன் அப்படின்னா ஒன்ஸ் நீங்கள் அந்த ஹேர் ஃபால் ஸ்டார்ட் ஆகுது, இந்த ரெசீடிங்னு சொல்லுவாங்க, மேல் பேட்டர்ன் ஹேர் லாஸ்ன்னு சொல்லுவாங்க, அந்த ஒரு விஷயம் உங்களுக்கு நடக்க ஆரம்பிக்குது அப்படின்னா then you are prone to go bald. So அந்த பால்னஸ் போகாமல் இருக்கணும் அப்படின்ற பட்சத்தில் ஸ்டார்டிங்ல இருந்தே நீங்கள் அதை அதை வந்து ப்ரொடெக்ட் பண்ணிக்கிறது எப்போவுமே நல்லது. ஸோ ப்ரொடெக்ஷன் அப்படின்றது ரொம்ப இம்பார்ட்டன்ட். I think இந்த இந்த டிப்ஸை வச்சு கண்டிப்பாக நீங்கள் you can maintain your skin and hair அப்படின்னு நான் நினைக்கிறேன். Hope the video is useful.